ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த வாரம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட, அதாவது பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் மற்றும் cricket captain, Pakistan cricket captain Imran Khan அடித்து கொல்லப்பட்டார் ஜெயிலில் அப்படின்னு ஒரு பெரிய வதந்தி, ஒரு செய்தி பரவியது. அது எதனால் இதனால் இப்படி பரவிது, என்ன நடந்தது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இம்ரான்கான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கைது செய்யப்பட்டார். அவர் வந்து அடியாலா, அதாவது ராவல்பிண்டின்னு ஒரு சிட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காரு. அந்த நிர்வாகமும் வந்து அவர் நல்ல உடல் நலத்தோடு இருக்காருன்னு சொல்லி முந்தா நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன நடந்துச்சு, உண்மையிலே அடித்து கொல்லப்பட்டாரா, அவர் எங்கே தான் இருக்கார், அவர் குடும்பத்தினரை அவரை பார்க்க விட மாட்டுறாங்க, அவர் பையன் வந்து எங்களை பார்க்க விடவே இல்லை ஒரு வருஷம், ஒரு ஒன்றரை வருஷமாக. இப்போ அவர் கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அவர் உயிரோடு இருக்காரா இல்லையானே தெரில, அவர் சிறையில் வைத்து அடித்து கொல்லப்பட்டார் அப்படின்ற மாதிரிலாம் இதாச்சு. ஸோ இந்த இதில் வந்து யார் இந்த இம்ரான்கான்றதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இது யார், அமெரிக்காவோட உள்குத்து என்ன, எப்படி இம்ரான்கானை ஒழிச்சு ஜெயிலில் தள்ளுறாங்க, த தங்க தட்டில் சாப்பிட்டு வளர்ந்த இம்ரான்கான் எப்படி இவ்வளோ மோசமான நிலைக்கு போனார் அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இம்ரான்கான் வந்து பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் கேப்டன்னு நைன்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டிஸ் எண்டு நைன்டிஸில் டாப் டாப் கிரிக்கெட்டர். ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, இவருக்கு உலகம் முழுவதும் ரசிகைகள் வந்து கொண்டாடுறாங்க. ஆள் சூப்பராக இருப்பார், ஆறு அடிக்கு மேலே இருப்பார், ஹேர் ஸ்டைலு, அவருடைய பவுலிங் ஸ்டைலு எல்லாம், பேட்டிங் இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும், பவுலிங் ஸ்டைல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் பூரா இருக்காங்க. இங்கிலாந்தை சேர்ந்து இங்கே தான் ஆப்பு வைக்கிறாங்க. என்னென்னா, இங்கிலாந்தை சேர்ந்த கோல்ட்ஸ்மித் ஃபேமிலி, அவங்க வந்து மிகப்பெரிய மல்டி மில்லியனர். அவங்களுடைய மக தான் வந்து ஜமைமா. ஸோ இந்த இது வந்து லேட்டராக அவர் வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் முஸ்லீம் பேர் வைக்கப்பட்ட முஸ்லீம் பேர் அது. ஜேம்ஸ் கோ ஜேம்ஸ் கோல்ட் ஸ்மித் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மல்டி மில்லியனர் மில்லியனராக இருக்கிறவருடைய பொண்ணு தான் இவ. இவ வந்து என்னென்னா டாப் பிளேயராக இருக்கும்போது, அதாவது ரசிகைகள்லாம் அடிச்சு சாவாங்க அந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவல் கிரிக்கெட்டில் இன்றைக்கும் அதுதான் இருக்குது. இன்றைக்கி கோலி டோனின்றாங்க, அன்னைக்கு வந்து இம்ரான்கான் இருந்தார் பாகிஸ்தானை பொறுத்த அளவுக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, இந்த பிரிட்டிஷ் லேடி மல்டி மில்லியனர் இவ வந்து கல்யாணம் பண்ணுறா. பார்த்தீங்கன்னா தங்க ஸ்பூனில் சாப்பிட்டு நினச்சா இந்த நாடு பறந்த அந்த நாடுன்னு வாழ்ந்த இம்ரான்கான் இன்றைக்கி தனிமை சிறையில் அலுமினிய தட்டில் சோத்தை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்த்துருவோம் முதல்ல. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு வந்து இம்ரான்கானை உயிராக இருக்கா, லவ் பண்ணுறா, எனக்கு எப்படியும் இம்ரான் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறா. ஏன்னா அடம் பிடிச்சோடனே அவங்க அப்பா பார்க்குறாரு, சரின்னு பேசுகிறாங்க. மல்டி மில்லியனர் அவங்க வந்து இங்கிலாந்து கிரிக்கெட் கிளப்பில் இருந்த எல்லாருமே அவங்களுக்கு தெரியும். டாப் ஃபைவ் பணக்காரர்கள் அவர் ஒரு ஆள். யார்? இந்த ஜமைமாவோட அப்பா. ஸோ அப்படி இருக்கும்போது பேசிடுறாங்க. அப்புறம் இத்தனை ப இத்தனை லட்சம் கோடிகளுக்கு அதிபதியாக இங்கிலாந்தில் இருக்கிறவருக்கு பாகிஸ்தானில் பிறந்த, அதுவும் கைபர் பகுங்வா அப்படின்ற ஒரு ஃபக்குங்காவா அப்படின்ற ஒரு மாகாணம், பின்தங்கிய மாகாணத்தை சேர்ந்த பஸ்தூன் அப்படின்ற ஒரு இனத்தை சேர்ந்தவர் தான் யார்? இம்ரான்கான். ஆனால் வளர்றது பூரா வந்து சிட்டியில் தான் வளர்றாரு. இவங்க எப்படின்னா அந்த ஆப்கன் ஈரான் அந்த பார்டர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல உள்ள ஒரு இனக்குழுவை சேர்ந்தவர் தான் இம்ரான்கான். ஸோ இப்படி போயிட்டே இருக்குது. இப்படி போயிட்டே இருக்கும்போது கல்யாணம் வந்து பாரிஸில் நடக்குது. என்ன முறைப்படி? முஸ்லீம் முறைப்படி நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு கல்யாணம் நடக்குது. அப்புறம் இங்கிலாந்தில் ரிசப்ஷன் நடக்குது. அதே மாதிரி லாகூரில் ரிசப்ஷன் நடக்குது. மிக அப்போ வந்து இங்கிலாந்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கல்யாணமா இல்லை தேவலோக விழாவா அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டது தான் இம்ரான்கான் கல்யாணம். ஸோ அப்படி கல்யாணம் பண்ண இம்ரான்கான் என்ன பண்ணுறாருன்னா, ஜமைமாவோட வாழ்கிறாரு. ஜமைமா ஜமைமா கான் அப்படின்னு அந்த பொண்ணு பேர் மாறிடுது. இப்போ ஃபோட்டோ பாருங்க பாருங்கள். உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் சனி பிடிக்குது யாருக்கு? இம்ரான்கானுக்கு. என்ன அப்படின்னா, எப்பயுமே உள்குத்து பிளான் போடுவாங்கல்ல, நம்ம ஒரு ஆளை செட் பண்ணி பாகிஸ்தானை கேப்சர் பண்ணி இந்த பார்ட்டியை வந்து என்ன நம்ம பிள்ளைய உள்ளே புகுத்திட்டோம்ல, புகுத்தி இதை வச்சு மண்டையை கழுவி கட்சியை ஆரம்பிக்க வச்சு பாகிஸ்தான் பிரதமராக இம்ரான்கானை கொண்டு வந்து பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வரலான்னு இங்கிலாந்து பிளான் பண்ணுது. இங்கிலாந்து யூஎஸும் சேர்ந்து அப்படின்னு ஒரு தகவல். ஸோ இப்படி இருக்கும்போது என்னாது, இதே மாதிரி ஆரம்பிக்கிறாங்க, போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கல்யாணம் நடக்குது. அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்க பிறக்கிறாங்க. இஷா கான்னு ஒரு பையன், ரெண்டாவது பையன். மூத்த பையன் வந்து காசிம் கான்னு. அந்த பையனுக்கு இப்போ தொண்ணூத்தொம்போதில் பிறந்திருக்கான். ரெண்டாயிரம்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு ஆகுது காசிம் கான். ஸோ இப்படி ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பசங்க இருந்து அப்படியே போயிட்டே இருக்குங்க. லைஃப் சூப்பராக போயிட்டுருக்கு. இதுக்கு இடையில என்னென்னா, கொஞ்ச நாள் அந்த ரெண்டு பசங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஜமைமா என்ன பண்ணுறா, அப்படியே வந்து கட்சி ஆரம்பிக்கணும் நம்ம அப்படின்னு ஜமைமா கான கல்யாணம் பண்ண உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, தாரிக் இ இன்சாப் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து இம்ரான்கான் ஆரம்பிக்கிறாப்புல. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் புகழ்பெற்று வளர்ந்த நம்ம வந்து பெனாசிர் பூட்டோவை அமெரிக்கா கையில் எடுத்து வச்சிருக்கு. அமெரிக்கா கையில் எடுத்து வச்சிருக்கும் போது அமெரிக்காவுடைய ஒரு ஆஹா அடிமை தான் யாருன்னா இந்த லேடி. அது நல்லா கோடி கோடியாக கொள்ளையடித்து கொளிச்சிக்கிட்டு இருந்துச்சு. நீ அமெரிக்கா அடிமையாக இருந்து செயல்படுற எங்களுக்கு எதிரான்னு சொல்லி யாரை பெனாசிர் பூட்டோவை போட்டு தள்ளிடுறாங்க. எப்படி இந்திரா காந்தி சுட்டு கொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது பெனாசிர் பூட்டோவை போட்டு தள்ளிடுறாங்க. அப்போ பெனாசிர் பூட்டோவை எதிர்பார்ட்டி போட்ட உடனே அடுத்து நமக்கு ஒரு க கைப்பாவை வேணுன்றதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இம்ரான்கானை கொண்டு வர்றாங்க. யார்? பெஸ்ட்டு. இம்ரான்கானை கொண்டு வந்துட்டோம்னா இவன் ஒரு சூரமுக்க அடிமையாக நமக்கு இருப்பான்னு சொல்லி ஏமாத்துறாங்க. இம்ரான்கான் நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். யாரை வச்சு காய் நகர்த்துறாங்க? அவங்க வீட்டு பிள்ளையான ஜமைக்கா ஜ ஜமைமாவை வச்சு உள்ள காய் நகர்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது, ஏன்னா அவங்க மல்டி மில்லியனரில் எல்லாம் பண்ணுறாங்க, செலவு பண்ணுறாங்க. இம்ரான்கான் கட்சி ஜெயிச்சிருது. இதில் என்னென்னா, பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து மாகாணங்களாக அது பிரிக்க பிரிந்திருக்கும். பஞ்சாப் ஒன்று, சிந்து ஒன்று, அப்புறம் வந்து ஹை கைபர் பக்துன்கவான்னு ஒரு மே மே ஒரு மாகாணம், ஜில்ஜித் பாகிஸ்தான் ஒன்று, கில்ஜித் பாகிஸ்தான் ஒன்று, அது ஒரு மாகாணம். அதுக்கப்புறம் இங்கே பலூச்சிஸ்தான் ஒரு மாகாணம். இந்த அஞ்சு மாகாணம் இருக்குது. பகு பலூச்சிஸ்தான் வந்து ஈரானை ஒட்டி இருக்கும். கைபர் பக்துன்கவா வந்து அதுவும் இந்த கில்கிட் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டரை ஒட்டி அப்படி ஈரான் வரைக்கும் மேலே டாப்பில் வரும். அந்த மேப் போடுறேன் பாருங்கள், மேலே இருக்கும். இவர்களுடைய கேரக்டரே வேறு, ஆதிவாசி மக்கள் ஜாஸ்தி, அவர்களுடைய இனக்குழுவே வேறு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாப் சிந்து மாகாணங்கள் அப்படியே நார்த் இந்தியா வட இந்தியா மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த ரெண்டு மாகாணங்களில் உள்ளவங்க கேபிட்டலில் உள்ளவங்களாம் நல்லா படித்தவர்களாக ஸ்டைலிஷாக இருப்பாங்க. ஸோ வந்து இவன் ஓட்டு போடுற கட்சிக்கு அவன் போட மாட்டான், அவன் போடுற கட்சிக்கு இவன் போட மாட்டான். இப்படி இருக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில் வாக்கு வாங்கி தான் செல்வாக்கு யாருக்கு, பெனாசிர் புட்டோக்கு செல்வாக்கு அங்கே தான், நவாஸ் ஷரீப்புக்கு செல்வாக்கும் இந்த பகுதி தான். அவர்கள் சுதந்திரம் வாங்கும்போது பாகிஸ்தான் முஸ்லீம் லீக்குன்னு ஒன்று இருந்துச்சு. முஸ்லீம் லீக் இந்தியாவில் இருந்தது இல்லையா, அது வந்து பாகிஸ்தானில் பிரிஞ்சு போனோடனே பாகிஸ்தான் முஸ்லீம் லீக்காக மாறிடுச்சு, இந்தியன் முஸ்லீம் லீக்காக இந்தியாவில் இருக்க முஸ்லீம் லீக் மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ அவர்கள் வந்து அங்கே உள்ள காங்கிரஸ் கட்சி மாதிரி கழுதை தேஞ்சு கட்டரும்பாயி டோட்டலாக ரெண்டு மூணு பகுதியில் கைபர் பக்துன்காவாக இருந்தாலும் சரி, கில்ஜிட் பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் வந்து பலூச்சிஸ்தானாக இருந்தாலும் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ மேஜராக வந்து இந்த ஷேர் வந்து எங்கேருந்து வருதுன்னா பஞ்சாப் சிந்து மாகாணங்களில் ஜெயிப்பவர்கள்லாம் ஆட்சிக்கு வராங்க. அப்புறம் அவர்களை கூட்டணிகளை சேர்த்துக்குவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது பெனாசிரை போட்ட உடனே என்னாச்சு, அமெரிக்கா கைக்கூலியாக ஆள் தேவைன்றதுக்காக நம்ம தம்பி இம்ரானை கொண்டு வர்றாங்க. இம்ரான் கொண்டு வந்தோடனே இம்ரானுக்கு பீஸ்டப் கொடுத்து பில்டப் கொடுத்து காசு செலவு பண்ணி ஆட்சி அமைக்க வச்சிடறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது நல்லா போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஜமைமா கானை வந்து டைவர்ஸ் பண்ணுறாப்புல. ஒம்பது வருஷம் வாழ்கிறாங்க ரெண்டு பிள்ளை. டைவர்ஸ் ஆன உடனே சனி ஆரம்பிச்சிருது. எப்படின்னா, என் வீட்டு பிள்ளைய வெளியே அனுப்பியா, உன்னை நாசக்காடாக்கி தெருவில் விடுறேன் பாரு. ஒரு நாட்டை நான் தன்னுடைய அதாவது பதவி வெ வெறிக்காக ஒரு நாட்டையே காலி பண்ணுறான் பாருங்க. அங்கே உட்காந்து ஜமைமா வந்து டைவர்ஸ் ஆகி போன உடனே இம்ரான்கான் ஜெயிச்சிடுறாப்புல. அப்படி போயிட்டுருக்கு கொஞ்ச நாள் வாழ்க்கை. அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறேன்னா, இவரை சூரமுக்க அடிமையாக இருக்கும்போது இவங்க குடும்பத்துக்குள்ளே நடந்த பிரச்சனையில் என்ன என்ன இங்கிலாந்துக்கும் அரசுக்கும் க இவருக்கும் இம்ரான்கானுக்கும் மோதல் முட்டை மோதல் உரசினோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அமெரிக்காட்ட சொல்லி அமெரிக்கா என்ன பண்ணுறான், இந்த ஒரு சிக்கல் நடந்துகிட்ருக்கு இப்போ இங்கிலாந்துக்கும் இங்கே பாகிஸ்தானுக்கும் நடந்துகிட்டு இருக்கும்போது உடனே தெரியாதனமாக என்ன பண்ணிடுறாப்புல, சைனாவோட டையை போட்டுறாப்புல. பொருளாதாரம் பயங்கர வீக்காக. ஏன்னா இவங்க மண்ணாங்கட்டி கிரிக்கெட் தெரியும், சினிமா நடிகைன்னா சினிமா தெரியும், அரசியல் எப்படி தெரியும். அதனால் என்னாச்சுன்னா அந்த நாடு வந்து பொருளாதாரத்தில் பயங்கர டுபாக்கூராக போய் வீக்காக போயிட்டுருக்கு. வீக்காக போனோடனே இம்ரான்கான் ஒன்றுமே பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாப்புலன்னா, சைனாவோட டையை போட்டோடனே அமெரிக்காவும் உள்ளே இறங்கிடுறான். இங்கிலாந்தோட சேர்ந்து முடிச்சிட வேண்டியதான் தம்பியை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு அவங்களோட கையால் இருக்கான்ல இப்போ பாகிஸ்தான் முஸ்லீம் லீக்கு யார் நவாஸ் ஷரீஃப், ஷாபாஸ் ஷரீஃப், அதுக்கப்புறம் உடனே இராணுவ தளபதி ஒருத்தனை பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சேர்ந்து அவனுக்கு ப அதிகாரத்தை கொடுக்கணுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பாகிஸ்தான் இராணுவ தளபதிக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்டு அனைத்து அதிகாரம் அவருக்குன்னு கொடுக்குறாங்க. எப்படி கொடுப்பான்? ஒரு பிரதமராக எதிர்கட்சி தலைவர் சாபா எதிர்க்க ஷாபாஸ் ஷரீஃப் பிரதமர், எதிர்கட்சி ச தலைவர் முஸ்லீம் லீக் யார் நவாஸ் ஷரீஃபு, அப்புறம் பெனாசிர் புட்டோட மகன் பிலாவல் புட்டோ, இவங்க எல்லாம் சேர்ந்து எழுதி யாருக்கு பவர் கொடுக்குறாங்க?
இராணுவ தளபதிக்கு. ஏன்னா ட்ரம்ப் சொல்லிட்டாப்புல, இவன் தான் நீ பார்த்துக்குவான், நான் டேரெக்டாக அவனை தான் கான்டாக்ட் பண்ணுவேன், நீ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவனை லிங்க் வச்சுங்க, நான் அவன்கிட்ட பேசுவேன், அவன் உங்கள்கிட்ட பேசுவான், ஏன்னா இப்படின்னு சொல்லி போட்டோடனே அமெரிக்கா கொத்தடிமையாக மாறி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்படி இது போயிட்டுருக்கோம். இதுக்கு போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இம்ரான்கானை முடிச்சிடணும், நம்ம நம்ம உருவாக்கி விட்டவன் நம்மளுக்கு எதிராக போயிட்டான், நமக்கு ஆதரவாக இல்லை அப்படின்னு ஒன்று சைனாவோட போயிட்டானோடனே அமெரிக்காவில் ஜீரணிக்க முடியல, இம்ரான்கானை போட்டுருங்கன்றாங்க. ரெண்டு டைம் துப்பாக்கியில் சுடுறாங்க, தப்பிச்சிட்றாப்புல. ரெண்டு இடத்துல தப்பிச்சிட்றாப்புல, ஒரு இடத்துல காலில் பட்டுருது. அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க, ரெண்டு டைம் சாகலை, சரி ரைட்டு இவங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஊழல் வழக்கு எப்பயும் போடுற மாதிரி போட்டு விட்ருங்க, ஏன்னா ஊழல் வழக்கு தான் உலகம் பூரா டுபாக்கூரை, ஊழல் வழக்கை போடுங்கன்னு சொல்லி சிறப்பு விசாரணை குழு இந்த நம்ம ஊரில் இடி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஒன்றை போட்டு டப்பு டப்புன்னு தூக்கி க கதற கதற கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்தி அடித்து கண்ணாடிலாம் உடச்சி பெரிய பிரச்சனையாச்சு. திடீர்னு ஏதோ ஒரு ஊழல் என்னமோ பண்ணார், இது வாங்கினார் எப்படின்னா, இங்கிலாந்துலேருந்து பரிசு பொருட்களை மில்லியன் கணக்கான ரூபாய் பெருமானம் உள்ள பரிசு பொருட்களை வாங்கினார், இப்போ அதில் பெரிய ஊழல்னு சொல்லி இவங்களாம் ஒரு கதையை கட்டி போட்டு உள்ள தூக்கி வச்சிட்டாங்க. அப்புறம் அந்த கேஸில் முடித்து வெளியில் வந்த திருப்பி அடமெண்ட்டாக இருந்தாப்புல சைனாவோட தான் நான் இருப்பேன்னு உடனே டேய் தூக்கி போடுறான் அவனை முடிங்கடா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் ஜெயிலில் தூக்கி போட்டு அடிச்சு கொள்ளுங்கடா அப்படின்னேன். கொள்ளுங்கடான்னு சொல்லி உடனே கேஸை போட்டு அது இதுன்னு பண்ணி டமால்னு உள்ள தூக்கி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இப்போ ராவல்பிண்டியில் இருக்க அடியாலான்ற ஒரு ஜெயிலில் இருக்காப்புல. இதுக்கிடையில் என்னென்னா, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவருக்கு மூணு மனைவி. முதல்ல வந்து நம்ம ஜமைமா இருக்கா, ஜமைமா ஒம்பது வருஷம் வாழுது. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டர் என்ன பண்ணுறா, பிரிட்டன் பிரிட்டனை சேர்ந்த ரிப்போர்ட்டர், அதாவது பாகிஸ்தான்காரி, இங்கிலீஷ் பேப்பரில் இவர் நிறையா ரிப்போர்ட்டர்ஸ் இதுதான் பண்ணுவாங்க. அதான் நம்ம ரிப்போர்ட்டர் நீங்கள் நினச்சிடாதீங்க. ஃபாரினில் எப்படி அப்படின்னா, ரிப்போர்ட்டர் ஆகிட்டோம்னா பெரிய ஆளை கவுத்திடலாம். பேட்டி எடுக்கிறேன்ற பேரில் ரிப்போர்ட்டர்னு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. இல்லை பெரிய மல்டி மில்லியனர்ஸ், இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள், இந்த மாதிரி பேட்டி எடுக்கிறேன்னு போகிறேன், அவனை அஸ்கா போட்டு அப்படியே மைக் என்ன பண்ணிடுவாங்கன்னா பொண்டாட்டியாக மாறிடுவாங்க. மாறிட்டு ஈஸியாக எளி எளிதாக ஒரு பெரியவனுடைய மனைவியாக மாறி பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு டைவர்ஸ் பண்ணி வந்துடுவாளுங்க. அதுக்கப்புறம் அந்த காசை வச்சு அவர்கள் இஷ்டம் போல் வாழ்கிறது வெளிநாட்டில் இருக்குது. இப்போ இங்கே கூட மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் வயசான கிழவன், அறுபத்தெட்டு எழுபது வயசில் ஒருத்தர் ரிப்போர்ட்டர்னு, அவளுக்கு நாற்பது வயசு இருக்கும், ரிப்போர்ட்டர்னு போய் கவுத்திட்டு இப்போ பொண்டாட்டியாக இருக்கா. அதோட தான் காங்கிரஸ் அங்கே மத்திய பிரதேசத்தில் ஒழிஞ்சு போச்சு. சரியா பேட்டி எடுக்க போகிறேன்னு போய் அவரை க கரெக்ட் பண்ணி அவருக்கு எல்லா இதையும் பண்ணி, சரி டேலண்ட்டாக இருக்கா, ரிப்போர்ட்டர் அவர் இருக்கா அப்படின்ன உடனே டக்குன்னு போட்டு அவர் அரசியல் வாழ்க்கையே போச்சு. இந்தியாவிலையும் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஃபாரினில் மேக்ஸிமம் இப்படி தான் நடக்கும். இப்போ இப்போ பேட்டின்ற பேரில் போவாளுங்க, போய் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அவனை மயக்கி அவனோட ஈஸியாக அட்டாச் ஆகிடலாம்ல, ஆனால் நம்பர் கொடுத்துருவான், அடிக்கடி பேசலாம், பேசிட்டு அவனை கவுத்தி விட்டுறது. இது வந்து வெளிநாட்டில் நடக்கும். அந்த மாதிரி ஒருத்தி வரான். அவன் வந்து என்ன பண்ணுறா, ரெண்டாவது கல்யாணம் பண்ணி ஒம்பது மாதம் தான் வாழ்கிறா. யார், இம்ரான்கானோட பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு டைவர்ஸ்ன்னு சொல்லி போயிடுறான். அவள் எஸ்கேப். இப்போ எதுக்காக இந்த இவர் செத்துட்டார், அடித்து கொல்லப்பட்டாருன்னா, அவங்க குடும்பத்தில் இருப்பவர்களை கிளப்பி விட்டுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் எங்கே இருக்காருன்னு பார்க்கவும் விட மாட்றாங்க. அடியாலா ஜெயிலில் போனால் பார்க்குறதுக்கு பெர்மிட் பண்ணுறதில்ல, அவருடைய எந்த தகவலும் கிடையாது, அவர்கிட்ட பேசவும் விட்றதில்ல. அப்படிங்கும்போது உயிரோடு இருக்காரா இல்லையான்னு ஒரு இதை கிளப்பி விட்டோம்னா கட்சிக்காரன்லாம் போராட்டம் பண்ணி பெரிய அடிதடி பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த அரசு சொல்லி தானே ஆகணும் அப்படின்றதுக்கு தான் கிளப்பி விட்டோம் தான் மூணா மூணு நாளைக்கு முன்னாடி அடித்து கொல்லப்பட்டார்னு. ஸோ இப்போ அடித்து கொல்லப்படுவாரா ஒரு முன்னாள் பிரதமர் ஜெயிலில் வச்சுன்னா பண்ணவா பண்ணப்படுவார் பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு. அது ஒரு காட்டு மிராண்டித்தனமான பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகளை கொண்ட ஒரு நாடு, ஒரு இராணுவத்தை கொண்ட ஒரு நாடு. அப்படின்றதுனால என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே நம்மால் ஒரு ஆள் ஜெயிலில் இருந்தாப்புல அடிச்சே கொண்டு விட்டாங்க. இந்தியா பார்டரை தாண்டி போனார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா அதனால் அடித்து கொள்வதெல்லாம் அங்கே சகஜமான விஷயன்றதுனால அதை கிளப்பி விட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ சிறை நிர்வாகம் சொல்லியிருக்கு அவர் சா சாகலை, இங்கே தான் இருக்கார், நல்ல உடல் நலத்தோடு இருக்கார், நாங்கள் சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இது பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்திலேயே என்ன சொல்லியிருப்போம்னா, விரைவில் இம்ரான்கான் கொல்லப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு அப்போவே சொல்லியிருப்போம். நீங்கள் பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா ஜீவா டுடேயில் ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருப்போம், இம்ரான்கான் விரைவில் கொல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு. ஆனால் அப்போ அது நடக்கலை, ஜெயிலில் தூக்கி போட்டு உள்ளே வச்சு கொல்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதான் இப்போ போயிட்டுருக்கு. மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.